ஜனவரி பதினான்கு நற்செய்தி வாசகம். இயேசு தங்கியிருந்த இடத்தை சீடர்கள் பார்த்தார்கள், அவரோடு தங்கினார்கள். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. யோவான் தம் சீடர் இருவருடன் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி பதினான்கு. பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று சாமுவேல் அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் மூன்று முதல் பத்து, மேலும் பத்தொன்பது. இரண்டாவது ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வரையிலான இறைவசனங்கள், மேலும் பதினேழு முதல் இருபது வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று, முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு வரையிலான இறைவசனங்கள்.
கடவுளின் ஆட்டுக்குட்டி நிகழ்வு யூதர்கள் நடுவில் சொல்லப்படுகின்ற கதை இது. ஆண்டவராகிய கடவுள் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு அவற்றை உற்று நோக்கிய பொழுது யாவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க செம்மறியாடு மட்டும் மிகவும் வருத்தத்தோடு இருந்தது. அதை பார்த்துவிட்டு கடவுள், நான் படைத்த யாவும் மகிழ்ச்சியாக இருக்க நீ ஏன் கவலையோடு இருக்கின்றாய் என்று கேட்க, செம்மறியாடு கடவுளிடம், நீர் படைத்த விலங்குகளிலேயே நான் மிகவும் வலு குறைந்தவனாக இருக்கின்றேன். மற்ற விலங்குகளுக்கு பெரிய கொம்புகளும் கூரிய நகங்களும் நச்சுத்தன்மை நிறைந்த பற்களும் இருக்கின்றன. எனக்குத்தான் அப்படி எதுவுமே இல்லை. அதுதான் என்னுடைய வருத்தத்திற்கு காரணம் என்று சொன்னது. அதற்கு கடவுள், அப்படியானால் நான் உனக்கு மற்ற விலங்குகளைப் போல் பெரிய கொம்புகளையும் கூரிய நகங்களையும் நச்சுத்தன்மை நிறைந்த பற்களையும் தரட்டுமா? அப்படி தந்தால் யாரும் உன் அருகில் வந்து உனக்கு தீங்கிழைக்க மாட்டார்கள் என்றார். கடவுளே, எனக்கு அப்படி எதுவும் வேண்டாம். நான் அமைதியை பெரிதும் விரும்புகின்றவன், வன்முறையை விரும்பாதவன். அதனால் நீர் எனக்கு தீமை செய்கின்றவர்களை மன்னிப்பதற்கான ஆற்றலையும் துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்வதற்கான ஆற்றலையும் தந்தார். இங்கு இடம்பெறும் செம்மறியாட்டினை போன்று உயிருள்ள கடவுளின் செம்மறியான இயேசு தீமை செய்தவர்களை மன்னிக்கின்றவர்களாகவும் துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்ளக்கூடியவராகவும், ஏன் மானிட மீட்புக்காக தம்மையே பலியாக தருபவராக இருக்கிறார். பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்தில் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்கின்றார். திருமுழுக்கு யோவான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளின் பொருள் என்ன? இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்லும் செய்தி என்ன என்பன குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம்.
எருசலேம் திருக்கோயிலில் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் பாவம் போக்கும் பலியாக ஓர் ஆடானது ஒப்பு கொடுக்கப்படும். இறைவாக்கினர் எசாயாவோ துன்புறும் ஊழியரை குறித்து கூறும் பொழுது, அவர் அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் உரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் தம் வாயை திறவாதிருந்தார் என்று கூறுகின்றார். ஆனால் இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் தன் சீடர்கள் யோவான், அந்திரேயா ஆகியோரோடு இருக்கின்ற போது அப்பக்கமாய் வருகின்ற இயேசுவை பார்த்து, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று கூறுகின்றார். திருமுழுக்கு யோவான் தன் சீடர்களிடம் சொன்ன இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பாஸ்கா ஆட்டினை நினைவுபடுத்தியிருக்கும் என்பதில் எந்த ஓர் ஐயமும் இல்லை. ஆம், இயேசு கிறிஸ்து உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டி. அதையே திருமுழுக்கு யோவானின் வார்த்தைகள் உறுதி செய்கின்றன. நாம் நமக்குரியவர்கள் அல்லர், கடவுளுக்குரியவர்கள். கடவுளின் ஆட்டுக்குட்டியாக இவ்வுலகிற்கு வந்த இயேசு ஆடுகளாகிய நாம் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு தன்னையே பலியாக தந்தார். யோவான் பத்து பத்தாவது இறைவசனம். இதன் மூலம் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் கூறுவது போல் கடவுள் நம்மை தன் திருமகனின் இரத்தத்தால் விலை கொடுத்து மீட்டு கொண்டார். கடவுள் நம்மை விலை கொடுத்து மீட்டு கொண்டார் எனில் நாம் நமக்கானவர்கள் அல்லர், கடவுளுக்கானவர்கள். நாம் கடவுளுக்கானவர்கள் எனில் கடவுளுக்கு நம்மை அர்ப்பணித்து வாழ்வதுதான் சாலச்சிறந்த ஒரு செயலாகும். சாமுவேல் முதல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் சாமுவேலின் அழைப்பை குறித்து வாசிக்கின்றோம். கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் இருந்த சிறுவன் சாமுவேலை ஆண்டவர் மூன்று முறை அவனுடைய பெயரை சொல்லி அழைக்கின்றார். மூன்று முறையும் அவர் தன்னை அழைப்பது குரு ஏலிதான் என நினைத்து கொண்டு அவரிடம் செல்கின்றான். அப்பொழுதுதான் குரு ஏலி சிறுவன் சாமுவேலை அழைப்பது கடவுள்தான் என உணர்ந்து கொண்டு, உன்னை அவர் மீண்டுமாக அழைத்தால் ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கின்றேன் என்று சொல்லும் என்கின்றார். பின்னர் ஆண்டவர் சிறுவன் சாமுவேலை அழைத்த பொழுது அவனும் குரு ஏலி தன்னிடம் சொன்னது போன்றே சொல்லி ஆண்டவருடைய பணிக்கு தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்கின்றார்.
ஆம், நாம் ஒவ்வொருவரும் கடவுளால் விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள் என்பதால் சாமுவேலை போன்று கடவுளுடைய பணியை செய்ய நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். சிந்தனைக்கு: ஒருவர் இறைவனால் வழிநடத்தப்படுவதற்கு அவர் தன்னை அனுமதித்து கிறிஸ்து மற்றும் நற்செய்திக்கான அன்பால் நிறைந்து ஒன்றிப்பின் ஊழியர்களாக வாழ்வதன் வழியாக ஆண்டவரை அறிவிக்க முடியும் என்பார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஆகையால் நாம் கிறிஸ்துவின் அன்பால் நிறைந்து அவரை பற்றிய நற்செய்தி மக்களுக்கு அறிவிப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.